Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மீன் சம்பல் எப்படி செஞ்சு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம், இதே மாதிரியே செஞ்சுக்கலாம். நான் சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். நல்லா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கடையிலே வந்து கட் பண்ணி வாங்கிக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து மிளகாய் எடுத்துக்கோங்க. அந்த மிளகாவை கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸ்
மிளகாய் ஊறினது நம்ம சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வெங் ஐம்பது கிராம் வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை அப்படியே உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஹீட் தண்ணி வந்து நல்லா கொதித்ததும் மீனை அப்படியே எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதும் எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நம்ம அப்படியே முள் தனியாக அப்படியே சதை தனியாக எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச மிளகாயை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மிக்சி சாரில் போட்டு நல்லா மிக்ஸ் நல்லா அரைச்சிருங்க நைஸாக. அது கூட சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிருங்க. இது ரெண்டு தான் நம்ம இன்க்ரீடியண்ட்டு சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. நல்லா நைஸாக அரைக்கணும். நல்லா அரைச்சி அரைச்சி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி அரைச்சி வச்சுருக்க விழுது அதில் சேர்த்துருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேருங்க, இல்லைன்னா ஒரு கருகுன மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நான் மீனை நம்ம சேர்த்துக்கோங்க. மீனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சிம்மில் வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா வந்து அடி பிடிக்கிற ஸ்மெல்லு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சால்ட்டு போடுங்க. சால்ட்டு போட்டு இறக்கிடுங்க. சூப்பரான மீன் தூள் ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.